உலக நன்மைக்காக 1008 ஸ்ரீ மகா சுதர்சன மகா யாகம் ஆதம்பாக்கம் பாலாஜி நகர் KRJ garden பகுதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த யாகத்தை தொடர்ந்து 8, 20, 24, 50, 108 என்று டாக்டர் பாலாஜி பட்டாச்சாரியார் அவர்கள், கோபாலபுரம் கிருஷ்ணர் கோயிலின் தலைமை அர்ச்சகர் அவர் நடத்தியிருக்கிறார். தொடர்ந்து 1008 குண்டங்கள் அமைத்து 1008 பட்டாச்சாரியார்களை வைத்து இந்த நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்று அவர் தொடர்ந்து 8 ஆண்டு காலமாக தவமாக இருந்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியை ஆதம்பாக்கம் பகுதியில் நடத்திட வேண்டும் என்று தெரிவித்த காரணத்தினால் சிறப்பான முறையில் எழுச்சியோடு பக்தர்கள் அனைவரும் பார்க்கும் வகையில் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. வருகின்ற பக்தர்கள் அனைவருக்கும் 10,000க்கும் மேற்பட்டவர்களுக்கு லட்டு பிரசாதம் வழங்கப்படுகிறது. திருச்சி ஆண்டவர் மடம் ஆண்டவர் சுவாமி அவர்கள் இங்கு வருகை தந்து நிகழ்ச்சியை முன்னின்று யாகசாலையை தொடர்ந்து நடத்தி வைத்திருக்கிறார். அதே போல் இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து இன்றும் நாளையும் எழுச்சியோடு நடைபெற இருக்கிறது. இன்று 4 மணிக்கு துவங்கப்பட்ட நிகழ்ச்சி இன்று இரவு 8:30 மணி வரை, நாளை 20ஆம் தேதி காலை 5 மணிக்கு சுப்பிரபாதத்துடன் துவங்கப்படும் நிகழ்ச்சி இரவு 8:30 மணி வரை சுமார் 25,000 மக்கள் இங்கு வருகை தர இருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான நைவேத்திய பிரசாதங்கள் அனைத்தும் இங்கு நடைபெறுகிறது. இது அனைத்தும் உலக நன்மைக்காக அனைவரும் ஆயுள் ஆரோக்கியத்துடன் இருப்பதற்காக நடத்தப்படக்கூடிய நிகழ்ச்சி.